மீனாட்சி அம்மாவிற்கு மீனாட்சி மூத்த பெண். மீனாட்சியின் மூன்றாவது தங்கை பிறந்த ஒரு வருடத்திற்குள் அவளின் தந்தை ஒரு விபத்தில் இறந்து விட்டார். குடும்பத்தின் அனைத்து பொறுப்பும் மீனாட்சி அம்மா தனலட்சுமி தலையிலேயே விழுந்தது. குடும்பத்தின் மூத்த பெண் குழந்தை என்பதால் மீனாட்சியும் அதில் பொறுப்பு ஏற்றாள். தனலட்சுமியும் மீனாட்சியும் சேர்ந்து குடும்பத்தை பார்த்து கொண்டார்கள். மீனாட்சியின் தங்கைகள் இருவரும் படித்து கொண்டிருந்தனர். என்னதான் நாம் தைரியமாக இருந்தாலும் நம் சொந்தங்கள் நம்மை சும்மா விடுமா? தனலட்சுமியிடமே 3 பெண் குழந்தைகளை வைத்துக்கொண்டு இன்னமும் எவ்வளவு கஷ்டப்பட போகிறாய் என்று குத்தி காட்டியது. தனலட்சுமிக்கு இதுவே ஒரு பயத்தை ஏற்படுத்தியது. மீனாட்சி வயதுக்கு வந்துவிட்டாள். அவளுக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாம் முடிந்ததும் மீனாட்சி வயதுக்கு வந்த ஒரு மாதத்தில் தனலட்சுமியின் உறவினர் ஒருவர் வந்து, பெரிய சம்பந்தம் ஒன்று இருக்கிறது என்று தகவல் வந்திருக்கிறது. நீ வரதட்சணையாக ஒரு பைசா கூட கொடுக்க தேவையில்லை. என்ன மாப்பிள்ளைக்குத்தான் மீனாட்சியை விட ஒரு 20 வயது அதிகம். இது எல்லாம் சாதாரணம். நீ மீனாட்சியை மட்டும் அவருக்கு கட்டி கொடுத்தால் மீனாட்சி வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். உன் இரு மகளுக்கும் அவரே நல்ல இடத்தை பார்த்து கல்யாணம் செய்து வைத்து விடுவார் என்று வந்த உறவினர் கூற, தனலட்சுமியை மற்ற மகளுக்காக மீனாட்சியின் வாழ்க்கையை பாழாக்குவதா என்று தயங்கி நிற்க, மீனாட்சி தானாக முன்வந்து கல்யாணத்திற்கு சம்மதம் தெரிவித்தாள். தனலட்சுமி திரும்பி பார்த்து, ஏண்டி உனக்கு பைத்தியம் ஏதோ பிடித்திருக்கிறதா? உன் தந்தை வயது நபரை திருமணம் செய்து கொள்கிறேன் என்கிறாய் என்று ஆதங்கத்துடன் கூற, மீனாட்சி எல்லாம் எனக்கு தெரியுமா, இவ்வளவு நாள் நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறோம், இனியாவது நல்ல வாழ்க்கையை வாழலாம் என்று ஏதேதோ கூறி கல்யாணத்திற்கு தனத்தை சம்மதிக்க வைத்து விட்டாள். மேல் வீட்டு கல்யாணம் என்பதால் மீனாட்சியை தங்கத்தாலேயே பூட்டி கல்யாணம் செய்து கொண்டார்கள். கல்யாணம் மிக ஆடம்பரமாக நடந்து முடிந்தது. கல்யாணம் நடந்த அன்று இரவு மாப்பிள்ளை வீட்டில் முதல் இரவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. முதலிரவு அறைக்கு சில உறவினர்கள் மீனாட்சியை அழைத்துச் சென்றார்கள். பிறகு அறைக்குள் மீனாட்சியை விட்டுவிட்டு அவர்கள் அறையின் கதவை சாத்தி கொண்டார்கள். மீனாட்சி தயங்கியபடியே உள்ளே செல்ல, மீனாட்சியின் கணவர் சொக்கன் மீனாட்சி ஒரு வார்த்தை கூட பேச விடாமல் கட்டிலில் தள்ளி அந்த பிஞ்சு குழந்தையை வலியில் கத்த, அந்த மிருகம் மீனாட்சியை அதனுடைய இச்சை தீரும் வரை வேட்டையாடியது. மறுநாள் காலை விடிந்தது. இரவு நடந்த யுத்தத்தால் மீனாட்சிக்கு உடம்பெல்லாம் வலியாக இருந்தது. பிறகு சுடுதண்ணீரில் குளித்துவிட்டு மீனாட்சி வெளியில் வர அவர்களை குலதெய்வ கோயிலுக்கு அழைத்துச் சென்றார்கள். திருமணம் நடந்த 10 நாள் விருந்தில் சென்றது. விருந்து எல்லாம் முடிந்ததும் அவர்கள் இயல்பு வாழ்க்கைக்கு சென்றார்கள். திருமணமான ஒவ்வொரு இரவும் மீனாட்சிக்கு போர்க்களமாகவே இருந்தது. இந்த போர்க்களத்தால் மீனாட்சி கருவுற்றாள். சொக்கனின் முதல் வாரிசு என்பதால் மீனாட்சி தங்கத்தட்டில் வைத்து தாங்கினார். மீனாட்சிக்கு பெண் குழந்தை பிறந்தது. சொக்கனுக்கு ஆண் குழந்தை பிறக்கவில்லை என்று வருத்தமாக இருந்தாலும் குழந்தையை பார்த்ததும் அதன் சிரிப்பில் மனதை தேற்றிக் கொண்டான்.
ஆண் குழந்தை ஆசையில் பச்சை உடம்பு என்றும் பாராமல் முதல் குழந்தைக்கு 6 மாதம் கூட ஆகாமல் மீனாட்சி மீண்டும் கருவுற்றாள். மறுபடியும் பெண் குழந்தையே பிறந்தது. இந்த செய்தியை கேட்டதும் கோபத்தின் உச்சிக்கே சென்ற சொக்கன், இவளால் எனக்கு ஆண் வாரிசே கொடுக்க முடியாது. 50 வயதில் நான் இரண்டாவது திருமணம் செய்ய போகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். 10 நாட்கள் கழித்து ஒரு நடுத்தர வயது பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வந்தான். மீனாட்சி கணவனின் இரண்டாம் மனைவியை பார்த்து அதிர்ச்சியானாள். நேராக சொக்கன் மீனாட்சியிடம் வந்து, உன் பெட்டி படுக்கையெல்லாம் பக்கத்து அறையில் வைத்துக்கொள், இனி இவள்தான் என் மனைவி என்று சொல்லிவிட்டு புது மனைவி உள்ளே கூட்டிச் சென்றான். மீனாட்சி கைக்குழந்தையுடன் பக்கத்து அறையில் தங்கிக் கொண்டாள். இரவு வழக்கம் போல் புது மனைவியுடன் மகிழ்ச்சியாக இருந்துவிட்டு உறங்கிவிட்டான். சொக்கன் காலையில் எழுந்து பார்க்கும்போது புது மனைவி அங்கு இல்லை. தலையணைக்கு கீழ் வைத்திருந்த சாவியும் இல்லை. உடனே ஓடிச் சென்ற சொக்கன் பீரோவை பார்க்க அதில் வைத்திருந்த துணிகள் நகை ஒன்று கூட இல்லாமல் அனைத்தும் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டாள். அந்த காட்சியை பார்த்துவிட்டு சொக்கன் ஓ என்று அழுக மீனாட்சியும் அங்கு வந்தாள். சொக்கனின் இந்த நிலைமையை பார்த்துவிட்டு மீனாட்சி மனதுக்குள் குலுங்கி குலுங்கி சிரித்தாள். பீரோவில் ஒரு கடிதம் இருந்தது. சொக்கனுக்கு படிக்க தெரியாது. மீனாட்சி தான் எழுத்துக்கூட்டி படித்தாள். அதில், அடே கிழட்டு பயலே, உனக்கு கிளி மாதிரி பொண்டாட்டியை வச்சுட்டு உன் வயதுக்கு 2 பெண்கள் கேட்குதா? நான் ஆரம்பத்திலே உன்னை வேண்டாம் என்று சொல்லியிருந்தால் நீ வேறு பெண்ணை பார்த்திருப்பாய். அதில் எனக்கு என்ன லாபம்? அதுதான் ஒரே கல்லில் 2 மாங்காய் அடித்து விட்டேன். இனியும் வேற கல்யாணத்தை பற்றி யோசிக்காதே. அடுத்து வரவன் உன் வேட்டையை உருவிட போறா. வரட்டா மாமா என்று அதில் எழுதியிருந்தது. இதை மீனாட்சி படித்து முடித்ததும் சொக்கனுக்கு தலையே சுற்றிவிட்டது. பின்பு தான் செய்த தவறுக்காக மீனாட்சியிடம் சொக்கன் மன்னிப்பு கேட்க மீனாட்சி சொக்கனை மன்னித்து விட்டாள். இப்போது மீனாட்சி 2 குழந்தைகளுடன் சந்தோஷமாக இருக்கிறாள். பாவம் சொக்கன்தான் ஏமாந்து விட்டான்.